ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ அவங்கள எப்படி நம்ம ஹோஸ்ட் பண்ணோம், அவங்க என்னெல்லாம் இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்டாங்க, நாங்கள் எங்கெல்லாம் போனோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் நம்ம லிட்டில் ஸ்குரல் தான். பக்கத்தில் இருந்து அ- அடிக்கடி நம்ம வீட்டுக்கிட்ட சுற்றிட்டே இருப்பார். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருப்பார். ஃபோட்டோ வீடியோ எடுக்க வந்தால் குடு குடு குடுகுன்னு ஓடி போயிடுவார். நான் இப்போ வந்து ரொம்ப தூரமாக நின்றுக்கிட்டு அவரை ஜூம் பண்ணி கேப்சர் பண்ணிட்டு இருக்கிறேன், நம்மளுக்கு வீடியோவுக்கு வேணும்னு சொல்லிட்டு. பயங்கர ஸ்டன்னிங்கில் போஸ்ட் கொடுத்துட்டு நல்லா ஃபுட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காருல்ல.
Uh, we can show to our Indian friends.
Yes.
Hold up. I gotta look real cool, y'all. Y'all know that.
Yeah, you are cool.
I left my glass. Hey, I left my shades in the car.
Uh oh.
<laughs> Okay, shall we go start?
Yes.
Yes, let's go. Yay!
Yay, we stopped our Bless our nest. Goodness
Yes.
Thank you.
Now you know she loves to serve. You know that. Okay.
Then uh, you don't take coffee.
I love gravy. It's very, very good.
You like it?
I do like it.
<laughs> Yeah.
Yes, it tastes good. The food is very good.
<laughs>
You are a very good cook.
Yeah, thank you.
<laughs>
ஸ்டார்டிங்கே செம ஃபன்னாக இருந்துச்சு. ஆக்சுவலாக என்ன பிளானுன்னா, அவங்க வந்து ஒரு மத்தியானம் போல் வரோம், ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பார்க்குக்கு போகலாம், பார்க்கில் போயிட்டு நம்ம வந்து பீட்சா ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே அந்த பார்க்கில் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வந்தோடனே பயங்கர டயர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் இங்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால இங்கே டயர்ட் ஆயிட்டாங்க நம்ம வீட்டில் இருக்கும் போதே. ஸோ அதனால என்ன பண்ணேன், டக்குன்னு வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பார்த்தா அந்த மல்டி நட்ஸ்லாம் போட்டு ஒரு நம்ம ஊரில் கடலை மிட்டாய் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி இங்கே வந்து எல்லா நட்ஸும் போட்டு ஒரு கடலை மிட்டாய் மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் கிரேப்ஸும் கொடுத்துட்டு அப்போ நம்ம அப்புறமா வந்து அஹ், தோசை ஊற்றி கொடுத்தேன். தோசையும் பீனட் பட்டரும் வச்சு அஹ், சாப்பிட கொடுத்தேன். ஸோ அதையும் சாப்பிட்டாங்க. ஸோ they லை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அஹ், அதுக்கப்புறம் வந்து நம்ம கம்யூனிட்டியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே நம்ம இருக்க ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் இது வந்து ஒரு பெரிய பாண்ட் இருக்கு நம்ம கம்யூனிட்டிக்குள்ள. அந்த பாண்டு வந்து அஹ், அதுல வந்து ஒரு பெரிய ஃபிஷ் இருக்குது. அந்த ஃபிஷ் வந்து எல்லா பாண்ட்லயும் ஃபிஷ் இருக்கும்ல, ஆனா இந்த ஃபிஷ் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி நீளத்துக்கு பயங்கர பெருசா இருக்குது. ஸோ அது வந்து ம், தனி அந்த ஒரு ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும்தான் பயங்கர பெருசா இருக்குது. மத்த எல்லாம் வந்து குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸா இருக்குது. இது ஆக்சுவலா அந்த ஸ்னோ வாட்டரு, மழை தண்ணி, இதெல்லாம் வந்து வேற எங்கேயாவது உருகி வேற எங்கேயாவது இருந்து வர்றப்போ அந்த டனல் வழியா இங்க வந்துச்சா இல்ல எப்படின்னு தெரியல. அதை தவிர்த்து ஒரு பெரிய டாட்டாய்ஸும் ஒரு குட்டி பேபி டர்ட்டிலும் இருக்கு சொன்னாங்க. சம்டைம்ஸ் அந்த டாட்டாய்ஸ், பிக் டாட்டாய்ஸ்க்கு மேல இந்த பேபி டர்ட்டில் உட்கார வச்சுட்டு ரவுண்ட் அடிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு அவங்க வாக்கிங் வந்திருந்தாங்க அவங்க. ஸோ இவங்க தான். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, வீட்டில் பிரெட்டு இதெல்லாம் மிச்சம் ஆயிரும்ல, பன்னு அதெல்லாம் மிச்சம் ஆயிரும்ல, ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா அந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபிஷ் பார்க்கறதுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஒரு ஸ்கூல் ஆஃப் ஃபிஷ்ஷே வந்துருச்சு அப்படியே, அவ்வளோ கொச்ச கொச்ச கொச்சன்ட்டு. நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து மீன் போட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாப்புல. அப்போ ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போனான். இப்ப பார்த்தா இவ்வளோ ஃபிஷ், நானும் சரி ஃபிஷ்ஷஸே இருக்காது போல இங்க அப்படின்னு பார்த்தா அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் கொச்ச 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 கொச்சன்னு சொல்லிட்டு அந்த பிரெட் பீசஸை சாப்பிட்றதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதை தவிர்த்து ஒரு டாட்டாய்ஸ் இருக்கு சொன்னால அது பேபி டர்ட்டில் அந்த சைடு ஸ்விம் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. அப்பதான் அவங்க சொன்னாங்க பீவர்லாம் வருது பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையில ஆக்சுவலா நான் வாக்கிங் போயிருந்தேன் அந்த சைடு. சரி தனியா தான் போயிருந்தேன், யாரும் ஏன்னா நம்ம சம்மர் பிரேக்னால வீட்டில் தானே இருக்கிறோம். ஸோ அதனால லேட்டாக எழுந்திரிச்சு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் வாக்கிங் போனேன். ஏன்னா இங்கே சன்ரைஸ் ஆனாலும் அவ்வளோ ஹாட்டாலாம் இருக்க மாட்டேது மார்னிங் டைமு. ஸோ அதனால வாக்கிங் போகலாம் அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. சரி நம்மளுக்கு என்ன பயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வாக்கிங் பண்ணா ஒரு பெரிய பாம்பு அப்படியே ஸ்டில்ல நின்றுட்டு இருந்துச்சு. அடிச்சேன் பாரு ஓட்டம், குடுகுடுன்னு ஓடி வந்து அப்புறமா நம்ம வீட்டு சைடு இருக்கிற இது வீட்டை சுத்தியே வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு இருக்கிற ஸ்மால் ஸ்பேஸ்ல இங்கிட்டு கூடி அங்கிட்டு கூடி ஜிக்ஸாக்ல நடந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். நாங்கெல்லாம் மீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணோம். இவங்க வந்து இவங்க மூணு பேர், நாங்கள் மூணு பேர் தான் எப்போவுமே வந்து எல்லாம் சேர்ந்து உட்காந்துட்டு சாப்பிட்றது எப்பயாவது அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். மற்ற டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, பட் இவங்களுக்கு வந்து ரொம்ப பர்சனலாக ஒரு அட்டாச்மெண்ட் ஆயிடுச்சு, ஒரு மதர்லி கன்சர்ன் அப்படி ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஸோ அதனால எப்போவுமே இவங்க கூட தான் ஹேங் அவுட். இவங்களும் என்னை ரொம்ப நல்லா வச்சுப்பாங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கும் என்னைய. ஸோ அதனால வந்துட்டு எதுனா இப்போ ஏதாவது ஹெல்ப் கேட்டால் கூட டக்குன்னு யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்கிட்ட தான் கேட்பாங்க. நானும் ஏதாவது தேவை அப்படின்னா அவங்கள்ட்ட தான் கேட்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் ரைடு வேணும் எனக்கு வந்து இன்னைக்கு பிக்கப்க்கு வந்து ஹஸ்பண்ட் லேட்டாக வர்றாங்க அப்படின்னா இவங்க வந்து வீட்டில் வந்து பிக்கப் பண்ணுறது, ட்ராப் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வந்து நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிற மக்கள். நம்ம ஊர்ல வாய்க்கா வரப்புல எல்லாம் தண்ணி போகும்ல, அது மாதிரி இங்கேயும் அந்த எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த சைடு கூடி அந்த சைடு கூடி போயிட்டு இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கே குளு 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 குளுன்னு அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே இருந்துச்சு. அந்த சைடு ஹாட்டாக இருந்த சம்மர்னால ஹாட்டாக இருந்தாலும் இந்த ஏரியா பயங்கரமாக குளு குளுன்னு இருந்துச்சு. இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் குளிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு குளியலை போட்டிருந்துருக்கலாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். உச்சி வெயிலில் உட்காந்து கல் மேலே உட்காந்து நாங்கள் பிக்சர் எடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போசஸ் கொடுத்து ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அப்புறமா நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் தான் கூட்டிகிட்டு போனோம். பட்டப்பகல் அப்படின்றதுனால யாரும் ஸ்விம் பண்ண வரல. ஸோ அதனால பூல் வந்து எம்டியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு உள்ளேயே நம்மளுக்கு ஒரு ஃபிட்னஸ் சென்டர் இருக்குது, ஜிம் இருக்குது. அதையே அவங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ காலையில் பிளான் பண்ண மாதிரி நாங்கள் பார்க்குக்கு எதுவும் போக முடியல. இந்த ஊரை நம்ம கம்யூனிட்டியை சுற்றி பார்க்குறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஸ்கூலை பற்றி பேசிட்டு அப்புறம் லீவில் என்ன பண்ணீங்க அப்படிலாம் கேட்டுட்டு, இனிமேல் இன்னும் ஒரு மாதம் லீவ் இருக்குது. ஸோ அந்த மா அப்பா என்ன பிளானு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இவங்க வந்து முன்னாடியே நான் வந்து இங்கே சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்து ஏதாவது செய்யலான்னு தான் இருந்தேன். பட் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை நம்ம லீவ்ல எல்லாம் வந்து குக்கெல்லாம் பண்ணக்கூடாது, அதுவும் நாங்களாம் வரும்போது நீ குக்கெல்லாம் பண்ணக்கூடாது, நீ கஷ்டப்படக்கூடாது, நம்ம எல்லாரும் வெளியில போகலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இல்லைன்னா அட்லீஸ்ட் அவங்க ஜென்ரலாக நம்ம வீட்டுக்கு எப்போவுமே அமெரிக்கன் ஸ்டாஃப் வருவாங்க. ஸோ வர்றச்ச நம்ம வந்து பட்டர் சிக்கனு, நானு, அப்புறம் வந்து ஸ்பைஸியே இல்லாத பிரியாணி. பிரியாணி வந்து கொஞ்சம் இந்த ஒயிட் மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கும்ல பிரியாணி, அந்த மாதிரி செஞ்சிருவேன். கொஞ்சம் முகல் ஸ்டைலில் பிரியாணி செஞ்சிருவேன். ஸோ அவங்களுக்கு அது அந்த அது பிடிக்கும் ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி பண்ணிடுவேன். ஸோ இவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா நான் அது பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க வந்து இல்லை நம்ம வெளியில போகலாம், நம்மளாம் சாப்பிடலாம் அப்படின்றதுனால நான் ஃபுட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. பாப்பாட்ட தான் கேட்டுட்டு இருந்தாங்க, என்னாச்சு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஏன்னா இவங்கெல்லாம் டீச்சர்ஸ் தானே, இவங்கெல்லாம் வந்து சின்ன கிளாஸ்க்கு எடுத்தாலுமே இப்போ பாப்பா கிளா என் பொண்ணு கிளாஸ்ல யாராவது டீச்சர்ஸ் வரல அப்படின்னா இவங்கெல்லாம் சப்ஸ்டியூட்டுக்கு அங்கே போவாங்க. ஸோ அதனால அந்த பிள்ளைங்களெல்லாம் தெரியும். ஸோ அதனால எல்லார பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, மீட் பண்ணியா, ஃபோன் பண்ணியா, இல்லை எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது பிளான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ ஐஸ்கிரீம் பார்லர் போயிட்டு இருக்கிறோம். நடந்து நடந்து பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து வெயில் வேறையா, சரி வாங்க போகலாம் ஒரு ஐஸ்கிரீம் பார்லரை போய் ஒரு ஐஸ்கிரீம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஐஸ்கிரீம் பார்லர் தான் போனோம்.
என்னங்க எப்போ பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதையே காட்டுறீங்களே அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா இந்த சம்மரில் நம்ம வந்து ஐஸ்கிரீம் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அண்ட் இந்த சம்மரில் தான் ஐஸ்கிரீம் ஷாப்ஸே நிறைய ஓப்பன்லேயும் இருக்கும். இந்த ஷாப் ஆக்சுவலாக த்ரூ அவுட் the year இருக்கும். பட் மற்ற எல்லா ஐஸ்கிரீம் ஷாப்ஸுமே வந்து சம்மருக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற நாள்லெல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஐஸ்கிரீம் ஷாப் தான், மிஷல் ஐஸ்கிரீம் சொல்லிட்டு. ஸோ இந்த ஐஸ்கிரீம் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா பிளேசஸ்லையுமே இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவையானதை என்ன ஃப்ளேவர் அதெல்லாம் போட்டு நம்ம சொல்லிட்டோன்னா அது கரெக்டாக அவங்க வந்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் சுகர் ஜாஸ்தியாக வேணுமா, அந்த சுகர் சிரப்பு, இல்லை வந்து அந்த ஃபோம் அடிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நிறையா வேணுமா கம்மியாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தருவாங்க. நம்ம ஊரில் இது ஐஸ்கிரீம் ஷாப்ஸ்ல எல்லாம் தருவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் பாஸ்கின் ராபின்ல அந்த கடை பேர். ஸோ அங்கெல்லாம் தருவாங்கள்ல, ஸோ அங்கே அது மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ரியல் ஃப்ளவர்ஸ். இப்போ வந்து சம்மர்னால எல்லா இடத்துலையுமே இப்போ ஸ்ப்ரிங் முடிஞ்சிருச்சுல, இருந்தாலும் வந்து இனிமேல் திருப்பி வந்து பூவெல்லாம் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால இவங்க வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி அதான் அவங்கள்ட்டையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதையே கேப்சர் பண்ணேன். ஆனால் ஐஸ்கிரீம் தான் நிறையா குவான்டிட்டி இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ குவான்டிட்டி சாப்பிட முடியுமான்னு தெரில. பட் ஆனால் வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கொஞ்சம் லைக் எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டா கூட அடுத்த நாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் இது பண்ணி. இவங்க இவ்வளோ பெருசு வாங்குவான்னு எதிர்பார்க்கல. நான் சரி சின்ன ஒரு ஸ்கூப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மீடியம் சைஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து திடீர் திடீர்னு ம மழை வேற பெய்யுது. சம்மர்னால திடீர்னு மழை பெய்யுது. அப்புறமா மழை பெஞ்ச தடையுமே இல்லாமல் வெயில் அடிக்குது. அப்புறமா திருப்பி மழை பெய்யுது. ஸோ அப்படிதான் இருக்குது வெதரு. இந்த மிஷல் பிராண்டில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு குட்டி ட்ரெயின் வந்து கடையை சுற்றி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பிள்ளைகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி. ட்ரெயின் பார்க்குறதுக்குனே இங்கே பசங்கள்லாம் வர்றாங்க. ஸோ அதனால இதெல்லாம் ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி. நம்ம ஊரில் யாராவது ஐஸ்கிரீம் கடை வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஐடியாவாக இருக்கும். எனக்கே அந்த ட்ரெயின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் ஓடுச்சு. பட் ஃபுல்லும் ஃபுல் ஷாப்புமே ஒரு ரவுண்டு அடிச்சிருச்சு. இது மாதிரி நிறைய சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ்ஸு, ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியாஸில் எல்லா ஷாப்ஸ்லேயுமே ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்ததுல இது எனக்கு பிடிச்சது. ஸோ அதையும் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு போர்டில், நோட்டீஸ் போர்டில் பார்த்தானா பிள்ளைங்க வந்து போர் அடிக்கும்ல, வந்தால் எவ்வளோ நேரம் இப்போ பேரண்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுக்கறதுக்காக ஸோ க கலரிங் ஒர்க் ஷீட்டு இல்லை அவங்களே ட்ரா பண்ணி கலர் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை அங்கேயே நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருந்தாங்க. ஸோ that பிள்ளைங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷனாக இருக்குன்ட்டு அஹ், இருந்துச்சு. ஸோ பாருங்கள், மேகம் இருட்டிக்கிட்டு வருது. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வேற பெய், அதனால மழை பெய்யறதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ் நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, லைக் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. ஸோ எனக்கு அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து ஏதாவது கமெண்ட் போட்டிங்கன்னா தான் எனக்கு பர்டிகுலராக யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ யார் வந்து அந்த வீடியோ லைக் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல இப்போது. ஸோ கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் I will பர்சனலாக அவங்களுக்கு ஒரு thank you சொல்லலான்னு பார்க்குறேன். ஸோ முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்டில் உங் நீங்கள் வந்து ஒரு தம்ஸ் அப்போ வாட்டவர் அது போட்டிங்கன்னா, இல்லை ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you so much for வாட்சிங். Thanks for your time.